அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேசராசிக்காரங்கனால துணிவு, ஆற்றல், அப்புறம் அந்த தொடக்க சக்தியோடவே பிறந்திருப்பாங்க. எந்த ஒரு சவாலையும் நேருக்கு நேர் எதிர்கொள்வதுல உங்களுக்கு அலாதி ஆர்வம் உண்டுங்க. நீங்க எப்பவுமே உங்க திறமைய மட்டும்தாங்க முழுசா நம்புவீங்க. மத்தவங்க யாராவது ஐயோ இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மாபெரும் வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருக்கிறீங்க. அதே சமயம் நீங்க வெளியில வீரமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள தாய போல ஒரு அன்பு உள்ளம் கொண்டவங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க என்ன ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க இந்த உலகத்துல இப்போ உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மேசராசி நேயர்களே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைந்து போக போகுதுங்க. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் அந்த திருமண தடைகள் நீங்கி சீக்கிரம் கெட்டி மேளங்கொட்ட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து தானாவே உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனிமே நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து நடக்க போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேற போகுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட ரீதியா மேஷராசி நேயர்களுக்கு இனி என்ன நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, நிஜமாவே பிழைக்க வழி இருக்குதா அப்படிங்கறத பத்தி ரொம்ப தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. மேஷராசிக்காரங்க பிறவியிலேயே போராட்ட குணம் கொண்ட போர் வீரர்களா இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க ஒதுக்கி வச்ச கடினமான காரியத்தை கூட தன்னோட புத்தியால அழகா திட்டம் தீட்டி முடிப்பாங்க. இவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பொற்காலமா அமைய போகுதுங்க.
சனி பகவான் இப்போ பனிரெண்டாம் வீட்ல இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் மேஷ ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஆண்டா அமைய போகுது. குறிப்பா சொல்லணும்னா வர ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. கடகராசிங்கிறது மேஷ ராசிக்கு நான்காம் வீடு. அங்க குரு பகவான் உச்சம் பெற போறாரு. இதனால உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும், நல்ல வீடு அமையும், நிலம் வாகனம் வாங்கும் யோகம் எல்லாம் தேடி வரும். குருவின் பார்வை சனி பகவான் மீது விழுறதுனால இதுவரைக்கும் வீண் செலவாயிருந்ததெல்லாம் இனிமேல் லாபகரமான முதலீடா மாறும். நீதிமன்ற வழக்குகள், எதிரிகளின் தொல்லை இது எல்லாத்துல இருந்தும் குரு பகவான் உங்களை காப்பாத்துவாருங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அப்புறம் டிசம்பர் மாசத்துல ராகு பகவான் மகர ராசிக்கு மாறுறதுனால உங்க தொழில்ல நல்ல மாற்றங்கள் வரலாம். சுருக்கமா சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலமா இது அமைய போகுது. குரு பகவான் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு அள்ளித் தரப்போகிறார். சுபகாரியங்கள் உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா நடக்கும். ஆனா ஒண்ணுங்க, மேஷராசியில கிரகங்களின் நகர்வு இல்லத்தரசிகளோட அந்த வீடு இருப்பை நேரடியா பாதிக்குது. அதனால பெண்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குரு நான்காம் வீட்டுல உச்சம் பெறதுனால குடும்பத்துல உங்களுக்கு இருந்த மதிப்பு மரியாதையெல்லாம் உயரும். வீட்ல சின்ன சின்ன சண்டைகள் இருந்தா அதெல்லாம் இப்போ அமைதியாகும். உங்க வீட்டுச் சூழலே ஒரு ஆன்மீகமா அமைதியா மாறும். இராயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இராயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கிற காலத்துல நீங்க உங்க வீட்டை புதுப்பிக்கலாம், வர்ணம் பூசலாம். டிசம்பர் இராயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு பத்தாம் இடத்துக்கு வரும்போது இல்லத்தரசிகளுக்கு நாமளும் ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வலுவா வரும். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சனி பகவான் லக்னத்துக்கு வர்றதுனால பெண்களோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். கணுக்கால்கள்ல வலி, மனச்சோர்வு இதெல்லாம் வரலாம். அந்த சமயத்துல கணவரோட தொழில்ல கொஞ்சம் அழுத்தம் இருக்கலாம். அதனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சனி பகவான் மேஷம் ராசியில நுழைய போறார். அப்போ ஏழரை சனியோட இரண்டாவது கட்டம் தொடங்குதுங்க. சனி லக்னத்துல நீச்சம் அடையறதுனால மனசுல ஒருவித சுமை, பதற்றம், அப்புறம் சின்னதா மனச்சோர்வு எல்லாம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தலைவலி, ஒற்றை தலைவலி, கண் துடித்தல் போன்ற உடல்நல பிரச்சனைகள் வரலாம். திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ராகு ஒன்பதாம் வீட்டுக்கு செல்றதுனால தந்தையோட கருத்து வேறுபாடு வர வாய்ப்பிருக்கு. ஆனா பயப்படாதீங்க. சனி பகவான் உங்களை நெருப்புல வாட்டி ஒரு சுத்தமான தங்கம் போல உங்களை மாத்த போரு. உங்க வாழ்க்கைய அவர் அருமையா மாத்த போறாருங்க. இனி வரக்கூடிய சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை கொண்டு வருவார். அவர் பன்னிரண்டாம் வீட்லயும் லக்னத்திலயும் இருக்கும்போது டெக்னாலஜி மூலமா சில பாதிப்புகளை ஏற்படுத்துவார். இதுவரைக்கும் டிஜிட்டல் துறையில உங்களுக்கு முன்னேற்றம் இருந்திருக்கும். ஆனா இனிமே கொஞ்சம் தடைகள் வரலாம். அதனால நிதானமா செயல்படுங்க. இந்த ஏழரை சனி மற்றும் கிரகங்களின் தீய விளைவுகளை குறைக்கிறதுக்கு ஒரு சில எளிய பரிகாரங்கள் இருக்குங்க. நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு மேஷராசிக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்புங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மறக்காம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரோட பாதத்திலிருந்து அந்த செந்தூரத்தை எடுத்து உங்க நெத்தியில திலகமா இட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க. இதுவரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனிமே உங்களை ஒரு பெரிய சொத்தா நினைச்சு தேடி வந்து ஏத்துக்க போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேஷராசிக்காரங்களுக்கு வேலை செய்யற இடத்துல இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி கதவை தட்டும். வருடம் முழுசும் நீங்க சவால்களை தகர்த்தெறிந்து வெற்றி அடைய போறீங்க. குறிப்பா ஏப்ரல், ஜூன், ஜூலை மாதங்கள்ல உங்கள் வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும். பழைய உறவுகள்ல குழப்பங்கள் இருந்தாலும் செப்டம்பர், டிசம்பர் மாதங்கள்ல அந்த உறவுகள் எல்லாம் ரொம்ப உறுதியாகும். வருமானம் மிதமா அதிகரிக்கும். ஆனாலும் செலவுகளை கொஞ்சம் திட்டமிட்டு செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் சில சமயங்கள்ல அதிகரிக்கலாம். அதுக்கு யோகா மற்றும் தியானம் ரொம்ப முக்கியங்க. உங்களோட அந்த துணிவு, தன்னம்பிக்கை, நேர்மை இதெல்லாம் இந்த காலகட்டத்துல இன்னும் அதிகமாகும். சாதனை படைக்கும் மனப்பான்மை உங்க மனசுல ஊற்றெடுக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க. வெற்றி மட்டும்தான் உங்க பக்கம். இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்லங்க, யார் ஒருத்தர் எந்த நோயும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா நித்திரை செய்யறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யயோகம் உங்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. இனி உங்க வாழ்க்கையில கவலைக்கோ கண்ணீருக்கோ துளி கூட இடம் கிடையாது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. மேஷ ராசிக்காரர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்ட தகவல்கள் இதோ. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்ட மலர்கள் மல்லிகை மலர் மற்றும் ரோஜா மலர். கடைசியா ஒண்ணுங்க, குலதெய்வம் எங்கேயோ இருக்குதுன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நினைச்சு மனதார வேண்டிக்கோங்க.
குலதெய்வம் தெரியாதவங்க கூட வீட்ல தீபம் ஏத்தி வழிபடுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கச் செய்யும். அப்புறம் தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனோட அந்த பிரகாசம் உங்க வாழ்க்கையே வெளிச்சமா மாத்திரும். உங்க கண்ணீர் எல்லாம் பனி போல கரைஞ்சு போயிடும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.